AstroGnanaratham YouTube நேயர்களுக்கு வணக்கங்க. இன்று நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தை மாத ராசி பலன்கள். அதாவது மகரம் மாதத்தில் வரக்கூடிய, அதாவது சூரிய பகவான் நுழைந்தாலே தை மாதம் வருது. ஸோ இதற்கு பெயர் வந்து மகர சங்கராந்தின்னு சொல்லுவாங்க. அது கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் கிரக நிலைகளும் எப்படின்னு நம்ம கவனிக்கலாங்க. உங்கள் ராசிக்கு சனி பகவான் உபஜயஸ்தானத்தில் இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகு பகவான் 7வது இடத்துல இருக்காங்க. கேது பகவான் ராசியிலேயே இருக்காங்க. என்னடா அது நமக்கு 2025வது ஆண்டு இந்த புத்தாண்டு பலன்கள்ல என்ன சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு ராகு மாறுறாரு சூப்பர் கீப்பர் நிறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த மாதத்துல எந்த கிரகமும் மாறல. ஸோ வந்து ராகு வந்து எங்கே இருக்காரு பார்த்தீங்கன்னா, உங்களோட ராசிக்கு உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு யார் இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான் இருக்காங்க. ராகு பகவான் ஒன்றும் மாறலைங்க. சனியும் வந்து எப்போனா மார்ச் தான் மாறினார். சரிங்க, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த மாதம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கறதுக்கு புரியுது. உங்கள் பிள்ளைகள் கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்களோட நடத்தைகள், அவங்களோட கண்காணிப்பு சொல்லுவாங்க இல்லையா, எப்படி இருக்காங்க, அவங்ககிட்ட பர்சனலாக எப்படி விஷயங்கள்ன்றது அவங்க ஃபோனில் பார்த்தாலே தெரிஞ்சிடும். இன்றைக்கி ஃபோன் தான் ஜாதகம்னே சொல்லலாம். ஃபோன் எடுத்து பார்த்தாலே யார் யார்கிட்ட பழகுறாங்க, என்ன கதைன்னு எல்லாமே தெரிஞ்சிடும். ஸோ வந்து பசங்களுடைய இப்போ ஃபோன்லாம் புதுசுலாம் வாங்கி கொடுக்குற வேலை வச்சுக்காதீங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா தப்பான விஷயத்துக்கு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பிள்ளைகளை கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு மாதம் என்றே சொல்லலாம். அடுத்தபடியாக பார்க்கும்பொழுது உங்கள் ராசிக்கு அதாவது பாக்கியஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இருந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால ஹெல்த் வைஸ்லாம் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். தேகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். ஒரு பொலிவாக இருப்பீங்க. எங்கே போனாலும் ஒரு சுறுசுறுப்பாக நீங்கள் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக முடிக்கக்கூடிய ஒரு சூழலாகவும் கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலேயே கேது பகவான் இருக்கனால நீங்கள் தான் அதிகமாக யோசித்து யோசித்து கண்டதை குழப்பிக்கிட்டு இருப்பீங்க. நடக்கிறதாங்க நடக்கும் சில விஷயங்கள்லாம். அதாவது அப்படியே நம்ம சொல்லுவாங்க இல்லையா, உலகம் ஒரு நாடக மேடை, நம்ம வந்தவங்களா நம்முடைய பாட்டு நடிக்கணும், அப்புறம் எப்போ கூப்பிட்றாங்களோ கிளம்பணுன்ற மாதிரி விஷயம். அது கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கவலையே வராதுங்க. ஸோ வந்து ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக எடுத்துக்கொள்ளுங்கள். ப்ளஸ் வந்து சனி உங்களுக்கு ரொம்ப அருமையாகவே இருக்கனால என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வரும்னு பார்க்கும்பொழுது ஹெல்த் வைஸ் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அடுத்தபடியாக வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க இல்லையா, பிஸ்னஸ் பண்ணக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கெல்லாம் நல்ல ரொட்டேஷன்ஸ் கிடைக்கும், நல்ல லாபங்கள் கிடைக்கும். நீங்கள் கொஞ்சோண்டு தான் முதல் போடுவீங்க, ஆனால் பெரிய லாபத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்குது. இதை அழகாக பயன்படுத்திக் கொள்ளுங்கன்னு தான் சொல்லுவேன். நீங்கள் வந்து எந்த கடவுளை வணங்கினால் இந்த மாதம் மிக சிறப்பாக அமையும் என்று பார்க்கும்பொழுது பெருமாளை கவனித்துக் கொள்ளுங்கள். அவர் போய் துளசி மாலைலாம் போய் போட்டுவாங்க. புதன்கிழமை சனிக்கிழமை இந்த 2 நாளும் ஒரு முழம் அது அந்த துளசி மாலை எல்லாம் சாத்துறது ரொம்ப நல்ல விசேஷம். நீங்கள் நினச்சது நடக்கும். பல தடைகள்லாம் உடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.